அனைவருக்கும் வணக்கம். நான் மருத்துவர் வினோத், எலும்பு முறிவு மற்றும் மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை நிபுணர், திருப்பூர். மணிக்கட்டு வலி யாருக்கு வேணா ஏற்படலாங்க. நிறைய காரணங்கள் இருக்கு. ஆனா ஒருத்தருக்கு அடிபடாம காயம் ஏற்படாம மணிக்கட்டு வலி ஏற்படுது அப்படின்னா இது பெரும்பாலும் De Quervain's tenosynovitis அப்படின்ற பிரச்சனையா இருக்கதா நிறைய சான்சஸ் இருக்குங்க. இந்த பாதிப்பு இருப்பவங்களுக்கு கட்டை விரலை அசைக்கும் போது மட்டும் மணிக்கட்டு பகுதியில் அதிக வலி இருக்குன்னு சொல்லுவாங்க. ஆண்களை விட பெண்கள் தான் இந்த பிரச்சனையினால அதிகமாக பாதிக்கப்படுவாங்க. De Quervain's tenosynovitis அப்படின்னா என்ன, இது ஏன் ஏற்படுது, இந்த பிரச்சனை இருக்கு அப்படின்றத எப்படி கண்டறிவது, இதற்கான சிகிச்சை முறைகள் என்ன அப்படின்றத விரிவா இந்த பதிவுல பார்க்கலாம் வாங்க. De Quervain's tenosynovitis அப்படின்னா என்ன, இது ஏன் ஏற்படுது? நம்முடைய கட்டவிரலினுடைய வெளிப்பகுதியில் மூன்று முக்கியமான தசைக்கயிறு இருக்குங்க. அதுல இரண்டு தசைக்கயிறு ஒன்னோட ஒன்று சேர்ந்த மாதிரி போகும். அதுல ஃபர்ஸ்ட் விஷயம் APLன்னு சொல்லக்கூடிய அப்டக்டர் பாலிசிஸ் லாங்கஸ், இரண்டாவது EPBன்னு சொல்லக்கூடிய எக்ஸ்டென்சர் பாலிசிஸ் பிரீவிஸுங்க. நம்ம செய்யக்கூடிய தொடர் வேலைகள் காரணமாக வீட்டு வேலைகள் அதிகமாக செய்கிறோம், இல்லை நம்ம ஃபோன் அதிகமாக பயன்படுத்துகிறோம், அதுலேயும் குறிப்பாக வந்து கேம் விளையாடுறோம் அப்படின்னாங்க இந்த தசை கயிறு எலும்பு மேலே தொடர்ந்து வந்து உரசிக்கிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். நாளடைவில் சிறிய சிறிய காயங்கள் வந்து ஏற்பட்டுக்கிட்டே இருக்குங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே இந்த தசை கயிறுகளை சுற்றி இருக்கக்கூடிய டெண்டன் ஷீத்துன்னு சொல்லக்கூடிய போர்வையில் ஒரு உள் வீக்கம்னு சொல்லக்கூடிய இன்ஃப்ளமேஷன் ஏற்படுதுங்க. இதனால தான் வலி உண்டாகுது. அதை சுற்றி இருக்கக்கூடிய பகுதியில் நீர் கோர்த்தலும் வந்து ஏற்படுது. அதனால தான் மணிக்கட்டு பகுதியில் வீக்கமும் வந்து ஏற்படுதுங்க. இந்த பிரச்சனையை தான் De Quervain's tenosynovitis இல்லைன்னா gamer's Thumb அப்படின்னு வந்து சொல்றோம். இன்னுமே சிம்பிளா புரியுற மாதிரி சொல்லணும் அப்படின்னாங்க, ஒரு கயிறை நம்ம ஒரு கல் இல்லை பாறை மேலே வந்து தொடர்ந்து உரசிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அந்த கயிறுக்கு கட்டாயமா வந்து டேமேஜ் ஏற்படுங்க. அதே மாதிரி தான் இந்த தசை கயிறுல வந்து டேமேஜ் ஏற்படுது. இது தொடர்ச்சியா இருக்கிறதுனால தான் அதை சுத்தி இருக்கக்கூடிய போர்வையிலையும் வந்து பிரச்சனை உண்டாகி அதனால வலி மற்றும் வீக்கம் வந்து உண்டாகுது. De Quervain's tenosynovitis ஆண்களை விட பெண்களுக்கு அதிகம் பாதிக்க காரணம் என்ன? இளம் வயது அப்படின்னு பார்க்குறப்ப 20லிருந்து 40 வயசுக்குள்ள ஆண்களை விட பெண்களுக்கு 5லிருந்து 10 மடங்கா வந்து இந்த பிரச்சனை வந்து ஏற்பட சான்சஸ் இருக்குங்க. ஸோ ஃபர்ஸ்ட் விஷயம், அதிக அளவு வந்து செய்யக்கூடிய வீட்டு வேலைகள், மணிக்கட்டு பகுதியை அதிக அளவு வந்து அசைச்சு செய்யக்கூடிய சமைக்கிற வேலையா இருக்கலாம், இல்லை வீடு கூட்டுகின்ற வேலையா இருக்கலாம், குறிப்பா வந்து கையில துணி துவைக்கிறது, இதற்காகவே வந்து இதை வாஷர் உமன்ஸ் ஸ்ப்ரெயின் அப்படின்னு வந்து சொல்றாங்க. இரண்டாவது, பிரெக்னன்சி சமயத்துல மணிக்கட்டு பகுதியில் இருக்கக்கூடிய அந்த தசைக்கயிறை சுத்தி அதிக அளவு வந்து காயம் ஏற்பட சான்சஸ் இருக்குங்க. அது மட்டும் இல்லாம குழந்தைய வந்து அடிக்கடி வந்து அவங்க தூக்குறாங்க, இதுவுமே முக்கியமான காரணம் தான். மூணாவது விஷயம், ஹார்மோன் சம்பந்தப்பட்ட பாதிப்புகள்னாலையும் வந்து De Quervain's tenosynovitis ஏற்படலாங்க. அப்ப ஆண்களுக்கு ஏற்பட சான்சஸ் ரொம்ப குறைவான்னு கேட்டீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட வேலைகள் செய்யறவங்களுக்கு அதிக அளவு ஏற்பட நிறைய சான்சஸ் இருக்குங்க. ஃபர்ஸ்ட் விஷயம், அதிக அளவு வந்து ஃபோனில் நீங்க gaming விளையாடிக்கிட்டே இருக்கீங்க.
இரண்டாவது கார்பென்ட்ரி ஒர்க்கு, இல்லை கையில் வந்து நம்ம இந்த சுத்தியல் வச்சு அடிக்கக்கூடிய வேலை, இந்த மாதிரி வந்து நம்ம மணிக்கட்டு பகுதியை அதிகமாக அசைச்சு செய்யக்கூடிய ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸோ இல்லை வேலைகளோ செய்கிறோம் அப்படின்னா உங்களுக்கும் மற்றவர்களை கம்பேர் பண்ணுறப்ப அதிகமாக வந்து இந்த De Quervain's tenosynovitis ஏற்பட நிறைய சான்சஸ் இருக்குங்க. 50 வயசுக்கு மேலே ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி ஈக்குவலான சான்சஸ் தான் இருக்கு. De Quervain's tenosynovitis பிரச்சனையை எப்படி வந்து கண்டறிவது? பெரும்பாலானவர்களுக்குங்க மணிக்கட்டு பகுதி அந்த முழியிலிருந்து 1-2 சென்டிமீட்டருக்கு மேலே தான் வலி மற்றும் வீக்கம் இருக்கும். கட்டை விரலை அசைக்கிறப்ப அந்த வலி அதிகமாகுதுன்னு சொல்லுவாங்க. இதன் மூலியமாவே தோராயமா இந்த பிரச்சனை தான் அப்படின்றத நம்மளால சொல்ல முடியுங்க. இல்லை ஏதாச்சும் ஸ்கேன் செஞ்சு பார்க்கணும் அப்படின்னா கட்டாயமா எக்ஸ்ரே வந்து அவசியம் கிடையாதுங்க. ஏன்னா இது எலும்புல இருக்கக்கூடிய பிரச்சனை கிடையாது, தசக்கயிறை சுத்தி இருக்கக்கூடிய போர்வையில இருக்கக்கூடிய பாதிப்பு. அதனால எக்ஸ்ரே வந்து பெரும்பாலான சமயம் நார்மலாக தாங்க வந்து இருக்கும். அப்ப அடுத்து என்ன ஸ்கேன் எடுக்கலாம் அப்படின்னாங்க, யூஎஸ்ஜின்னு சொல்லக்கூடிய அல்ட்ராசோனோகிராஃபி செஞ்சு பார்க்கலாம். அதுலேயே வந்து அந்த தசைக்கயிறை சுற்றி இருக்கக்கூடிய போர்வையில் இருக்கக்கூடிய உள் வீக்கம் இல்லை இறுக்கத்தை நம்ம கண்டறிய முடியும். அது மட்டும் இல்லாமல் அந்த பகுதியை சுற்றி நீர் கோர்த்தல் இருந்தாலும் கூட அதையும் வந்து சொல்ல முடியுங்க. இல்லை இன்னுமே வந்து துல்லியமாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா எம்ஆர்ஐ ஸ்கேன் எடுத்தாலே வந்து கன்ஃபார்மாக வந்து நம்மளால் வந்து இதுதான் பிரச்சனை அப்படின்றத சொல்ல முடியுங்க. இல்லை சார் எந்த ஸ்கேனும் வந்து எடுக்கிறதுக்கு என் பக்கத்தில் வந்து அவைலபிலிட்டி இல்லை அப்படின்னா ஒரு சிம்பிளான கிளினிக்கல் டெஸ்ட் மூலியமாகவே சொல்ல முடியுங்க. இதை ஃபின்கல்ஸ்டைன் டெஸ்ட் அப்படின்னு சொல்லுவோம். பாதிக்கப்பட்ட அந்த மணிக்கட்டு பகுதியில் வந்துங்க அவங்களுடைய கட்டை விரலை உள்ள வச்சு இந்த மாதிரி ஒரு ஃபிஸ்ட் ஃபார்ம் பண்ண சொல்லுவோம். அதுக்கப்புறம் அவங்களுடைய மணிக்கட்டை உள்நோக்கி அசைச்சு வைக்க சொல்லுவோம். இவங்களுக்கு இந்த De Quervain's tenosynovitis பிரச்சனை இருந்துச்சுன்னா அப்படி வச்ச ஒரு 5லிருந்து 10 செகண்ட்லேயே அதிக அளவு வந்து வலி இருக்குன்னு சொல்லுவாங்க. அப்படி அசைக்கும் போது கிரெபிட்டஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த முட்டையினுடைய ஓட்டை வந்து உடைக்கிறப்ப ஒரு உணர்வு வரும் இல்லைங்க, அந்த மாதிரி வந்து உணர்வு இருக்குன்னு சொல்லுவாங்க. இதன் மூலியமாவே வந்து அவங்களுக்கு De Quervain's tenosynovitis பிரச்சனை தான் இருக்கு அப்படின்றத நம்மளால கன்ஃபார்ம் பண்ண முடியும். De Quervain's tenosynovitis பிரச்சனைக்கான சிகிச்சை முறைகள் என்னெல்லாம் இருக்கு அப்படின்றத ஒவ்வொன்றா பார்க்கலாங்க. ஃபர்ஸ்ட் விஷயம் ரெஸ்ட் தாங்க. உங்களுடைய மணிக்கட்டு பகுதியை அதிகமாக அசைச்சு செய்யக்கூடிய வேலைகள், குறிப்பாக வந்து நீங்கள் வீட்டு வேலைகள் அதிகமாக செய்கிறீங்க அப்படின்னா அதற்கு ஒரு வாரம் இல்லை 10 நாள் வந்து ரெஸ்ட் கொடுக்கறது ரொம்பவே நல்லதுங்க. ஐஸ் கட்டிகள் வச்சு மணிக்கட்டு பகுதியில் ஒத்தனம் கொடுக்கலாங்க. இல்லை நீங்கள் வந்து இந்த வலி நிவாரண ஜெல்களும் வந்து பயன்படுத்தலாங்க. அப்பையும் வந்து வலி குறையவில்லை அப்படின்னா தம் ஸ்பைக்கா ஸ்பிளிண்ட் அப்படின்னு ஒரு பெல்ட் கிடைக்குங்க. இதன் மூலியமா அந்த மணிக்கட்டோட சேர்த்து இவர்களுடைய அந்த கட்டவரல் பகுதிக்கும் வந்து நல்ல ஓய்வு வந்து நம்மளால கொடுக்க முடியுங்க. இந்த விஷயங்கள் செஞ்சாலே பெரும்பாலானவர்களுக்கு நல்ல ரிலீஃப் வந்து இருக்குங்க. அப்பையும் வந்து வலி குறையவில்லை அப்படின்னா அருகில் இருக்கக்கூடிய டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்க. அவங்க உங்களுக்கு NSAIDs அப்படின்னு சொல்லக்கூடிய வலி நிவாரண மருந்துகள் கொடுப்பாங்க.
இதை எடுக்கும் போதே வந்து அந்த மணிக்கட்டு பகுதியை சுற்றி இருக்கக்கூடிய வீக்கமும் குறைஞ்சு போகும், வலி நிவாரணம் வந்து நல்லபடியாக வந்து கிடைக்குங்க. வலி நிவாரண மருந்துகள் எடுத்தாலும் கூட சுத்தமாக வலி குறையவே இல்லை அப்படின்னா கட்டாயமாக அருகில் இருக்கக்கூடிய ஆர்த்தோ டாக்டரை கன்சல்ட் பண்ணுங்க. அவர் உங்களுக்கு முறையாக பரிசோதனை செஞ்சு இதுதான் பிரச்சனை அப்படின்றத உறுதி செய்ததுக்கு அப்புறம் வந்துங்க உங்களுடைய தசை கயிறை சுற்றி இருக்கக்கூடிய போர்வையில் இன்ஜெக்ஷன்ஸ் கொடுப்பாருங்க. இது ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷன்ஸாகவும் இருக்கலாம், இல்லை பிஆர்பின்னு சொல்லக்கூடிய பிளேட்லெட் ரிச் பிளாஸ்மா இன்ஜெக்ஷன்ஸாகவும் வந்து இருக்கலாங்க. ஸ்டீராய்டு இன்ஜெக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க அப்படின்னா அதை முறையாக வந்து அந்த டெண்டன் ஷீத்துன்னு சொல்லக்கூடிய போர்வையில தாங்க வந்து கொடுக்கணும். அந்த மருந்து வந்து போர்வையிலிருந்து வெளியில வந்துருச்சு அப்படின்னா அவங்களுடைய மற்ற சரும பகுதியை கம்பேர் பண்றப்ப இந்த பகுதியில் டீபிக்மெண்டேஷன் அப்படின்ற சைடு எஃபெக்ட் ஏற்படுங்க. அப்படின்னா வந்து லேசாக வெள்ளையடிச்ச மாதிரி வந்து அந்த சருமம் வந்து ஏற்படுங்க. ஸோ இந்த காம்ப்ளிகேஷன் வந்துங்க உங்களுக்கு பிஆர்பி இன்ஜெக்ஷன்ஸ்ல ஏற்படாது. ஏன்னா பிஆர்பி அப்படின்றதுங்க பேஷண்ட்னுடைய ரத்தத்தை எடுத்து அதை செறிவூட்டல் செய்து அவங்களுடைய அந்த தட்டை அணுக்கள்னு சொல்லக்கூடிய பிளேட்லெட்ஸை மட்டும் பிரித்து எடுத்து தான் பாதிக்கப்பட்ட பகுதியில் கொடுக்குறோம். ஸோ இதனால டீபிக்மெண்டேஷன் மாதிரி வந்து சைடு எஃபெக்ட்ஸ் கட்டாயம் வந்து ஏற்படாது. பல வாரமாக வந்து ரெஸ்ட் எடுத்தும் பார்த்தாச்சு, மருந்துகளும் வந்து எடுத்து பார்த்தாச்சு, இன்ஜெக்ஷன் கொடுத்துமே வந்து உங்களுக்கு தொடர்ந்து வலி இருக்கு அப்படின்னாங்க உங்களுடைய அந்த தசை கயிறை சுற்றி இருக்கக்கூடிய போர்வை வந்து ரொம்பவே இறுகி போகி இருக்கு, ஸ்டினோசிஸ் ஆகி இருக்கு அப்படின்னு தாங்க அர்த்தம். ஸோ இந்த சமயத்தில் சர்ஜிக்கல் ரிலீஸ் தான் வந்து ஒரே ஆப்ஷனுங்க. இது ரொம்ப பெரிய மேஜர் சர்ஜரி எல்லாம் வந்து கிடையாதுங்க. பெரும்பாலான சமயம் வந்துங்க மரத்து போகிற ஊசி போட்டுட்டு ஒரு டே கேர் ப்ரொசீஜராகவே நம்மளால செய்ய முடியுங்க. ஸோ அவங்களுக்கு அந்த மரத்து போகிற ஊசி போட்டதுக்கப்புறம் வந்துங்க லேசாக வந்து 1 சென்டிமீட்டர் இல்லை 2 சென்டிமீட்டர் தான் ஓப்பன் பண்ணுவோம். ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் அந்த தசை கயிறை சுற்றி இருக்கக்கூடிய போர்வையை வந்து ரிலீஸ் பண்ணி விட்டுருவோங்க. இதனால் வந்து பின்னாடியும் வந்து அவங்களுக்கு பாதிப்பு வந்து மறுக்க மறுக்க ஏற்பட சான்சஸ் கிடையாதுங்க. ஸோ ரொம்பவே வந்து சேஃப் ப்ரொசீஜர் தான். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் கட்டாயமாக லைக் பண்ணுங்க. மற்றவங்களும் பயன்பெறுவாங்கன்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்க. Ullangaiyil Maruthuvam சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மருத்துவம் சார்ந்த தங்களுடைய சந்தேகங்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.